ஒரு சில தெய்வங்கள் இரு சக்திகளோடு இருப்பது தத்துவங்களின் அடிப்படையில்தான். இதனை இரண்டு பொண்டாட்டிக்காரர் கதையாக எடுத்துக்கொள்வது தவறு. மனித வாழ்வில் கூறப்படும் மனைவி வேறு, தெய்வ நிலையில் சக்தி என்பது வேறு. காக்கும் தொழிலை செய்பவர் விஷ்ணு. நாம் வாழ்வதற்கு பூமியும் செல்வமும் தேவைப்படுகின்றன. இதனை இரு சக்திகளாக, அதாவது தனது திறன்களாக விஷ்ணு ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறார். ஒன்று ஸ்ரீ தேவியாகிய செல்வம், மற்றொன்று பூதேவியாகிய பூமி. ஒரு பொருளை நாம் விரும்புகிறோம். நமது விருப்பம் சரியா தவறா என்று அறிவுபூர்வமாக சிந்தித்த பிறகு அதை அடைய முயல்கிறோம். விருப்பம், அறிவு, செயல் என மூன்றும் சேர்ந்தால்தான் ஒரு விஷயம் நிறைவு பெறும். இம்மூன்றும் முருகப்பெருமான் வடிவம். விருப்பம் எனும் இச்சாசக்தி வள்ளி, அறிவு எனும் ஞானசக்தி முருகன், செயல் எனும் கிரியாசக்தி தெய்வ யானை. எல்லோரும் எளிதில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தெய்வங்களுக்குரிய சக்தியை மனைவியாக சித்தரித்துள்ளனர். சக்தியை பெண்ணாக்கி வழிபடுவது மரபு.